பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்ல பாக்கியம் வந்து நியாயமான விலைக்கு எல்லா விலையுமே வந்து ரொம்பவே சீப்பாக கம்மியான விலைக்கு விற்கிறாங்க. பக்கத்தில் இருக்க ரெஸ்டாரண்ட்டோட ஓனருங்கெல்லாம் வந்து பாக்கிய கிட்ட சண்டை போடுறாங்க. என்னம்மா நீ இந்த அளவுக்கு வந்து கம்மியாக வந்து தொழில் பண்ணினா யார் வந்து உனக்காக எல்லாம் பண்ணுவாங்க, நீ இப்படி பண்ணுறது ரொம்பவே தப்புன்றாங்க. நியாயமான விலைக்கு தான் நான் விற்கிறேன், யாரோடைய வயித்தெரிச்சலையும் கொட்டிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இது நியாயமான விலை தான் சொல்கிறாங்க. நியாயமான விலைனா நாங்கள் பக்கத்தில் இருக்க எல்லாரும் அதிக ரேட்டு கொடுத்து நாங்கள் விற்கிறோம், நீ ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கு கொடுத்து விட்டனா எல்லாரும் உன்கிட்ட தானே வருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சார் எது உண்மையோ அதை தான் சார் என்னால் செய்ய முடியும், இந்த மாதிரி தேவையில்லாத பண்ண வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாது, தயவு செஞ்சு நீங்கள் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே வந்து நீ எப்படி ரெஸ்டாரண்ட்டை நடத்துகிற நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாருமே ரொம்பவே கோவமாக வந்து பாக்கியாவை திட்டிட்டு போகிறாங்க. ஈஸ்வரி வந்து இப்போதான் நீ ஆரம்பிச்சிருக்க, அதுக்குள்ளே வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஏன் வரணும், பேசாமல் அவங்கள எந்த ரேட்டுக்கு விற்கிறாங்களோ அதே ரேட்டுக்கு நீ பாக்கியான்றாங்க. இல்லத்த என்னால் முடியாது, அவங்க ஒரு சாப்பாடை வந்து 80 ரூபாய் 100 ரூபான்னு விற்கிறாங்க, ஆனால் இது நமக்கு 40 ரூபாய்க்கு கிடைக்கும், அவங்க பாதிக்கு பாதி லாபத்தில் விற்றா நம்ம எப்படி அத்தா வாங்குறவங்க வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஈஸ்வரி கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.